ஹாய், வணக்கம். இது மண்டே மார்னிங் தான். மண்டேன்னு சொல்லும்போது நமக்கு எல்லாமே ஹெவி ஒர்க்காக இருக்கும். சாட்டர்டே சண்டே நம்ம ஜாலியாக இருந்திருப்போம். மண்டே மார்னிங் எந்திரிக்கணும்னா ஒரு லேசித்தனம் இருக்கும். அந்த மண்டே போயிட்டால் ஆஸ் யூஷுவல் நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம அந்த டெய்லி ரொட்டீனுக்கு திரும்பிடுவோம். அதுதான் ட்ரூ. ஒரு குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு போக கஷ்டப்படுமோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். ஸோ எனக்கும் அதே தான். அந்த மண்டே மார்னிங் கொஞ்சம் லேசியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. என்னையே நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அந்த டேயை பிரிஸ்காக எடுத்துகிட்டு போயிட்டேன். மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு சில வேலையெல்லாம் முடிக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அட் the same time ஒரு குட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோமா, அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் இப்போ தான் அதுக்கான வேலைகளெல்லாம் போயிட்டுருக்கு. அதற்கான குட்டி குட்டி ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையும் அரைக்குறையாக முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் சாப்பாடெல்லாம் சமைச்சும் வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கேயும் சாட்டிஸ்ஃபைடாக வேலை செஞ்சுட்டு அப்புறம் ஈவினிங் வரும்போது 3:30 ஆகிடுச்சு. என்றைக்குமே 3:30க்கு விட்டுடுவாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 5 மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துக்கலாம். ஸோ அந்த டீச்சிங் ஒர்க்குமே ஒரு மன நிறைவாக செஞ்சிட்ருக்கேன். ஒரு சாட்டிஸ்ஃபைடு. இப்போ ஒரு வேலைக்கு போகிறேன்னா என்னுடைய 100% அங்கே கொடுக்கும்போது எனக்கு ஒரு மன நிம்மதி அங்கே கிடைக்கும். ஒரு நாள் கொஞ்சம் ஏதாவது பண்ணால் கூட ஐயோ இன்றைக்கி ஒழுங்காக சொல்லி தரலையோ, நான் கொஞ்சம் லேசி ஆகிட்டணுன்ற மாதிரி திங்கிங் இருக்கும். ஆனால் அங்கே 100% தரும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசு திருப்தி இருக்கும். சேல்ரின்னு சொல்கிறத தாண்டி சேல்ரிக்காக தான் வேலைக்கு போகிறோம். அதை தாண்டி எனக்கு அங்கே சாட்டிஸ்ஃபைடு, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும். அப்போ தான் எனக்கு அதில் திருப்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய வேலை ஸ்கூலில் போயிட்டுருக்கு. ஸ்கூல் ஒர்க்கெல்லாம் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வீட்லேயும் அதே இருக்கணும் இல்லையா? ஸ்கூலில் மட்டும் இல்லை, ஃபேமிலியும் பேர் பண்ணிக்கணும் இல்லையா? வீட்லேயும் வந்து அதே தான். க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. மண்டேன்னு சொன்னதுனால நம்ம விளக்கெல்லாம் கழுவணும் இல்லையா? என்றைக்குமே மார்னிங் எனக்கு டைம் இருக்கும், மார்னிங் முடிச்சுட்டு போயிடுவேன். மார்னிங் டைம் இல்லைன்னா அதை பாதர் பண்ணிக்க மாட்டேன், ஈவினிங் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ செஞ்சிட்ருக்கும்போது ஓகே ஒரு பார்சல் வந்திருக்கு, வாங்கி வைங்கன்னு சொன்னாங்க பாப்பா. சரி வாங்கி வச்சுட்டு ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்த்தா டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. ஸோ வாலை டெக்கரேட் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, 2 வாலுக்குமே டெக்கரேட் பண்ணேன். ஸோ அதை டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஹரிபரியாக குளிக்க போயிட்டேன். இன்னும் பாப்பாவை என்னை கூப்பிடாதீங்க, எனக்கு லேட் ஆகிடுச்சு, நான் குளிக்க போகணும்னு சொல்லிட்டு அவகிட்டையும் 2 பேஜ் பேசிட்டு டக்குன்னு போய் குளிக்க போயிட்டேன். குளிக்க போயிட்டு அதுக்கப்புறம் 4 o'clock இருக்கும், 4 ஆகிடுச்சு, 4:10 எல்லாம் ஆகிடுச்சு. அப்புறம் டக்குன்னு வந்து விளக்கெல்லாம் விளக்கியாச்சு. விளக்கு காமாட்சி விளக்கு ஒரு விளக்கு தான் இருக்குது, ஈஸியாக விளக்கிக்கலாம். மற்றதெல்லாம் மண்ணாலான திங்ஸ் தான். எனக்கு மண்ணாலான திங்ஸ் எல்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும், அப்படி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. சிலையெல்லாம் கழுவும் போது ஜஸ்ட் வாஷ் பண்ணிப்பேன், ரொம்பவும் அமுத்தி ப்ரெஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த சாமியோட அந்த ஃபேஸோட வடிவங்கள்லாம் போயிடும், அதனால் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கொடுக்க மாட்டேன். கல்லாலான விநாயகர் வந்து நம்ம வீட்டில் இருக்கார். ஸோ அவருக்கு என்றைக்குமே வாரத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் பண்ணிப்பேன். அபிஷேகம் பண்ணும்போது நம்மளை தெரியாமலேயே கண்ணுலேருந்து தண்ணீர் வரும். ஸோ அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வாஸ்து தோஷம்னு நம்ம வீட்டில் இருக்கும்போது, அதாவது டோர் கதவெல்லாம் டிஃப்ரெண்ட் இது திசையில் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு விநாயகரை அங்கே முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு வரும்போது வாஸ்து தோஷம் கழிஞ்சு போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கதவு வந்து ப்ராப்பர் திசையில் இல்லை. ஸோ அதனால் விநாயகரை முன்னாடி, கதவுக்கு முன்னாடி, அதாவது மெயின் டோர் ஓப்பன் பண்ணோன்னு விநாயகர் இருப்பார்.